Bakthi மேளாவின் தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் saibaba கதையை பார்த்துட்டு வரோம். ஷிரடி சாய்பாபாவுடைய வரலாற்று கதையை பார்த்துட்டு வரோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் நன்றி. இப்போ கதைக்குள்ளே போகலாம். யோகமும் வெங்காயமும். பாம்பு கடி நின்று ஷியாமா குணமாக்கப்படுதல். வாந்தி பேதியின் கட்டளைகள் மீறப்பட்டன. குரு பக்திக்கு கடுமையான சோதனை. இந்த டாப்பிக்கில் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கதைக்குள்ளே போகலாம். உண்மையிலே இந்த ஜீவன், அதாவது மனித ஆத்மா, தத்துவம், ராஜசம், தாமசம் என்ற மூணு குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில் இருக்கிறது. ஆனால் மனிதனின் மாயையால் மறைக்கப்பட்டு தனது இயற்பண்பான சச்சிதானந்த பெருநிலையை மறந்து தானே செய்ப செய்விப்பவனும் அனுபவிப்பவனும் என்று நினைத்து கொண்டு இவ்வாறாக முடிவற்ற இடர்பாடுகளில் தன்னைத்தானே சிக்கி வைத்துக் கொள்கிறது. விடுவித்து கொள்ளும் வழியும் அவனுக்கு புலப்படவில்லை. குருவின் பாதங்களில் செலுத்தும் அன்பான பக்தி ஒன்றே விடுதலை அடைவதற்கான ஒரே வழி. சாய் பிரபு என்னும் மகத்தான விளையாட்டுக்காரர் அல்லது நடிகர் தம் அடியவர்களை மகிழ்வித்தார். அவர்களை தாமாகவே தமது பண்புருவாகவோ மாற்றம் செய்து கொண்டார். முன்னரே குறிப்பிட்டப்பட்ட காரணத்தால் சாய்பாபாவை நாம் ஒரு அவதாரமாகவோ கருதுகிறோம். ஆனால் தான் கடவுளின் பணிவுள்ள ஒரு சேவகன் என்றே அவர் எப்போதும் கூறினார். அவர் தாமே ஓர் அவதாரம் என்பது போது கூட எஞ்சனம் திருப்தியான வகையில் இம்மக்கள் நடந்து கொள்ள வேண்டும், வாழ்க்கையில் தாங்கள் தங்கள் பணித்துறையிடத்திற்கேற்ற கடமைகளை செய்ய வேண்டும் என்று வழி காண்பித்தார். அவர் ஒருபோதும் எந்த வகையிலும் மற்றவர்களை போட்டியிட்டு மேம்படும் முயற்சியை கொண்டதில்லை அல்லது தமக்காக ஏதேனும் செய்யும்படி அவர்களை கேட்டதில்லை. இவ்வுலகில் அசையும் அசையா அதாவது இவ்வுலகில் அசையும் அசையா பொருட்கள் யாவற்றிலும் கடவுளை கண்ட அவருக்கு பணிவுடைமையே மிகவும் பொருத்தமான ஒன்றாகும். ஒருவரையும் அவர் புறக்கணித்ததே இல்லை அல்லது மதிக்காமல் இருந்ததில்லை. நாராயணனை சர்வ ஜீவராசிகளிடமும் கண்டார். நான் கடவுள் என்று ஒருபோதும் அவர் சொன்னதில்லை. ஆனால் தான் ஒரு பணிவுள்ள சேவகன் என்றும் எப்போதும் அவரை நினைவில் வைத்திருப்பதாகவும் கூறினார். அல்லாஹ் மாலிக், அதாவது இறைவனே எஜமானன் என்று எப்போதும் உச்சரிப்பார். பல்வேறு வகையான முனிவர்களை எல்லாம் நமக்கு தெரியாது. எங்ஙனம் அவர்கள் நடந்து கொள்கிறார்கள் என்று செய்கிறார்கள், என்ன செய்கிறார்கள், எதை சாப்பிடுகிறார்கள் என்பதா நாம் அறிவோம். அறியாமல் உள்ள பிணிக்கப்பட்ட ஆன்மாக்களை விடுவிப்பதற்காக கடவுள் அருளால் அவர்கள் இவ்வுலகத்தில் தங்களை அவதரித்துக் கொள்கிறார்கள். நல்வினைகளின் சேமிப்பு ஏதேனும் நமது கணக்கில் இருக்குமானால் முனிவர்களின் கதைகள் அல்லது லீலைகளை கேட்பதற்கு நமக்கு ஒரு ஆர்வம் அல்லது சுவாரஸ்யம் ஏற்படுகிறது.
அல்லாவிடில் கேட்பதற்கு ஆர்வம் எழாது. இந்த அத்தியாயத்தின் முக்கியத்துவம் கதைகளை இப்போது நம்ம திரும்புவோம். அதாவது யோகமும் வெங்காயமும். அது என்ன யோகமும் வெங்காயமும்? நானா சாஹிப் சாந்தோக்கருடன் ஒரு முறை ஷீரடிக்கு ஒரு யோக பயிற்சியாளர், அதாவது யோக சாதகர் வரும்படி நேரிட்டது. பதஞ்சலியின் யோக சூத்திரங்கள் உள்ளிட்ட எல்லா யோக புத்தகங்களையும் புத்தகங்களையும் அவர் கற்றிருந்தார். எனினும் யோகத்தில் நடைமுறை அனுபவம் ஏதும் அவருக்கு இல்லை. தமது மனதை ஒருமுகப்படுத்தி குவிக்கவும் சமாதி நிலையை ஒரு சிறிது நேரம் எய்தவும் கூட அவரால் முடியவில்லை. சமாதி நிலையை ஒரு சிறிது நேரம் எய்தவும் கூட அவரால் முடியவில்லை. சாய்பாபா தம்பால் மகிழ்ச்சி அடைந்தார் என்றால் நீண்ட நேரம் சமாதி நிலையை எய்துவதற்கு அவர் தமக்கு வழிகாட்டுவார் என்று நினைத்தார். உள்ளத்தில் இக்குறிக்கோளுடன் அவர் ஷீரடிக்கு வந்தார். மசூதிக்கு அவர் சென்றபோது சாய்பாபா ரொட்டியை வெங்காயத்துடன் சாப்பிட்டுக் கொண்டிருப்பதை கண்டார். இதை கண்ணுற்ற அவருக்கு மனதில் ஒரு எண்ணம் எழுந்தது. மட்கி போன ரொட்டியுடன் பச்சை வெங்காயத்தை உட்கொண்டு இருக்கும் இம்மனிதர் எங்ஙனம் எனது தொல்லைகளுக்கு விடை கண்டு எனக்கு உதவி செய்ய முடியும்? சாய்பாபா அவரது உள்ளத்தை படித்திருந்து நானா சாஹிப்பை நோக்கி கூறினார். ஓ நானா, வெங்காயத்தை ஜீரணிக்கும் ஆற்றல் உள்ளவன் மட்டுமே அதை உண்ண முடியும். மற்ற ஒருவரும் அங்ஙனம் செய்யக்கூடாது. இக்குறிப்பை கேட்ட யோகி ஆச்சரியத்தால் செயலிழந்தார். பின்னர் பூரண சரணாகதியுடன் பாபாவின் பாதங்களில் அவர் விழுந்தார். தூய திறந்த உள்ளத்துடன் தனது தொல்லைகளை கேட்டு பாபாவிடமிருந்து அவைகளுக்கு விடையும் பெற்றார். இவ்வாறாக திருப்தியும் மகிழ்ச்சியும் அடைய பெற்று பாபாவின் உதி ஆசீர்வாதங்களுடன் அவர் ஷீரடியை விட்டு சென்றார். அடுத்து பாம்பு கடியினின்று ஷியாமா குணமாவுதல். இக்கதையை தொடங்கும் முன்பாகவே ஹேமத் பந்த் ஜீவனை கிளிக்கு மிக நன்றாக ஒப்பிடலாம் என்றும், ஒன்று உடம்பினுள்ளும் மற்றொன்று கூண்டினுள்ளுமாக இரண்டுமே கட்டு கட்டுண்டு கிடக்கிறது என்றும், கட்டுண்டு கிடக்கும் அவைகள் அவைகளை தற்போது நிலையே அவைகளுக்கு ஏற்ற நன்மையானது என்றும் அவைகள் கருதுவதாக கூறுகிறார்கள். உதவியாளர் ஒருவர், அதாவது குரு வரும்போது கடவுள் அருளால் அவைகளின் கண்ணை திறந்து அவைகளின் கட்டுக்கிளியிலிருந்து அவைகளை விடுவிக்கும் போது மட்டுமே அவைகளின் கண்கள் இன்னும் பெரியதும் சிறியதும் சிறந்ததுமான வாழ்க்கைக்கு திறந்து விடப்படுகிறது. இத்துடன் அவர்கள் முன்னைய வரையறையுடைய வாழ்க்கையை ஒப்பிட்டால் அது சூன்யமே ஆகும். கடந்த அத்தியாயத்தில் மிரிகருக்கு நேரிட இருந்த பேராபத்தினை எங்ஙனம் பாபா அறிந்திருந்தார் என்பதையும் அதிலிருந்து எங்ஙனம் அவரை காப்பாற்றினார் என்பதையும் கண்டோம். இதைவிட சிறப்பான கதை ஒன்றினை இப்போது வாசகர்கள் கேட்பார்களா?
ஒரு முறை ஷியாமாவையே நச்சுப்பாம்பு ஒன்று கடித்துவிட்டது. அவரது கையில் உள்ள சுண்டு விரலில் கடிப்பட்ட விஷம் உடம்பு முழுக்க பரவ தொடங்கியது. ஷியாமாவும் தாம் விரைவில் இறந்து விடுவோம் என்று எண்ணும் அளவிற்கு வலியும் அவ்வளவு தீவிரமானதாய் இருந்தது. அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் அடிக்கடி அனுபவப்படும் விடோபா கடவுளிடம் அவரது நண்பர்கள் அவரை எடுத்து செல்ல விரும்பினர். ஆனால் ஷியாமா மசூதிக்கு தமது விடோபாவிடம் சாய்பாபா ஓடி வந்தார். அவரை பார்த்ததும் பாபா திட்டவும் கண்டிக்கவும் தொடங்கினார். அவர் மூர்க்கையடைந்து, ஓ இறந்த பதுர்த்தியா, அதாவது பூசாரியே, மேலே ஏறாத, அங்ஙனம் ஏறினாயே ஜாக்கிரதை என்று கர்ஜித்தார். பின்பு போ அப்பால் போ, கீழிறங்கு என்றார். இங்ஙனம் பாபா சீற்றத்தினால் சிவந்து இருப்பதை பார்த்து ஷியாமா பெரிதும் குழப்பமடைந்து ஏமாற்றம் அடைந்தார். அவர் மசூதியே தமது வீடு என்றும் சாய்பாபாவே தமது ஒரே அடைக்கலம் என்றும் எண்ணியிருந்தார். ஆனால் இங்ஙனம் அவர் விரட்டப்பட்டால் அவர் எங்கே செல்வார்? உயிர் வாழ்வதின் நம்பிக்கை அனைத்தையும் இழந்து அமைதியாய் இருந்தார். சிறிது நேரத்திற்கு பின் பாபா சாதாரணமானதாகவும் அமைதியாகவும் ஆனார். அப்போது ஷியாமா மேலே சென்று அவர் அருகில் அமர்ந்தார். பின்னர் பாபா அவரிடம், பயப்படாதே, எல்லளவும் கவலைப்படாதே, கருணையுள்ள பக்ரி உன்னை காப்பாற்றுவார். போய் வீட்டில் அமைதியாகு, அமைதியாய் அமர்ந்திரு, வெளியில் செல்லாதே, என்னை நம்பு, பயப்படாமல் இரு, கவலைப்படாதே என்று கூறினார். பின்னர் அவர் வீட்டிற்கு அனுப்பப்பட்டார். அதன் பின்னர் அவர் ஷியாமா வீட்டிற்கு எதை விரும்புகிறாரோ அதை உண்ண வேண்டும் என்றும், வீட்டில் நடையுடையாக இருக்க வேண்டும் என்றும், ஆனால் படுத்து உறங்கவே கூடாது என்றும் குறிப்புகளுடன் தாத்தையா பாட்டிலையும் காகா சாஹிப் தீட்சித்தையும் உடனேயே பாபா அனுப்பினார். இவ்வுரைகள் பின்பற்றப்பட்டன என்றும் சிறிது நேரத்தில் ஷியாமா குணப்படுத்தப்பட்டு விட்டார் என்றும் கூறவும் வேண்டுமோ? எவ்வளோ ஒரு தந்திரமான சிகிச்சை பாருங்க. இது சம்பந்தமாக நினைவில் வைக்க வேண்டியது ஒன்றுதான். பாபாவின் மொழிகள், அதாவது கீழிறங்கு என்னும் ஐந்தெழுத்து மந்திரம், மேலெழுந்த வாரியாக அது காணப்பட்டாற்போல் ஷியாமாவை நோக்கி கூறப்பட்டதல்ல. அவை ஷியாமாவின் உடலில் புகுந்த இரத்த ஓட்டத்தை கலக்க வேண்டாம் என்று பாம்புக்கு அதன் விஷத்துக்கும் இடப்பட்ட நேரடி கட்டளையாகும். மந்திர சாஸ்திரத்தில் நல்லறிவு திறமையுடைய பிறர்களைப் போன்று எவ்வித மந்திர உச்சாடனமும் விடப்பட்ட அரிசியையோ தண்ணீரையோ உபயோகிக்க வேண்டியதிருந்ததில்லை. அவர் தம் சொற்களே ஷியாமாவின் உயிரை காப்பதில் மிகச்சிறந்த பயனுள்ளவையாக இருந்தன. இக்கதையை அதை போன்றையும் கேட்கும் எவனும் சாய்பாபாவின் பாதங்களில் உறுதியான நம்பிக்கை அடைய பெறுவான். மாயை என்னும் பெருங்கடலை கடப்பதற்கு பாபாவின் பாதங்களை எப்போதும் நினைவில் வைத்திருப்பதே ஒரே வழியாகும். அடுத்து காலரா வியாதி. ஒரு முறை ஷீரடியில் காலரா நச்சுத்தன்மை மிகுந்து தாண்டவமாடியது.
ஊர்க்காரர்கள் மிகவும் பயந்து புறத்தேயுள்ள மக்கள் தொடர்பையெல்லாம் நிறுத்தி கொண்டனர். பஞ்சாயத்தார் கூடி தொத்து வியாதி தடுப்புக்கு ஒழிப்பிற்கும் இரண்டு கட்டளைகள் ஏற்படுத்தினார். அது என்னன்னா, எவ்வித எரிபொருள் வண்டிகளையும் கிராமத்துக்குள் வர அனுமதிக்க கூடாது, அதாவது விறகு வண்டியை. ரெண்டு, அங்கு ஒரு ஆடு கூட கொல்லப்படக்கூடாது. எவரேனும் இக்கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல் இருந்த இருந்தால் கிராமப்புற பஞ்சாயத்துதாரர்களாலும் அதிகாரிகளாலும் அபராதம் விதிக்கப்படுவார்கள். இவைகளெல்லாம் வெறும் மூடநம்பிக்கை என்று பாபா அறிந்தவராதால் கால்ரா கட்டளைகளை சிறிதளவும் லட்சியம் செய்யவில்லை. இக்கட்டளைகள் அம் அமுலில் இருக்கும்போது ஒரு எரிபொருள் வண்டி அங்கு வந்து கிராமத்துக்கு நுழைய விரும்பியது. கிராமத்தில் எரிபொருள் பஞ்சம் இருந்தது எல்லோருக்கும் தெரிந்திருந்தது. என்றாலும் மக்கள் எரிபொருள் வண்டியை விரட்ட ஆரம்பித்தனர். பாபாவுக்கு இவைகளெல்லாம் தெரிய வந்தன. அவர் அவ் சாரி அவர் அவ்விடத்திற்கு சென்று வண்டிக்காரனை மசூதிக்கு ஓட்டி வரும்படி கூறினார். பாபாவின் செய்கைக்கு எதிராக ஒருவரும் குரல் எழுப்ப தைரியமில்லை. தமது துணிக்கு அவருக்கு எரிபொருள் தேவைப்பட்டது. எனவே அவர் அதை வாங்கினார். அக்னிஹோத்ரி தனது புனித நெருப்பை தன் வாழ்நாள் முழுவதும் எரிய விடுவது போன்றே பாபா தமது துணியை இரவும் பகலும் எரியவிட்டார். இதற்காக அவர் எப்போதும் எரிபொருளை சேமித்து வைத்திருந்தார். பாபாவின் வீடான மசூதி அனைவருக்கும் தடைகளற்றும் திறந்து வைக்கப்பட்டும் இருந்தது. அதற்கு பூட்டோ சாவியோ கிடையாது. அங்கிருந்து சில ஏழை மக்கள் தங்கள் உபயோகத்திற்காக விறகை எடுத்துக்கொண்டு சென்றனர். பாபா இதை கண்டு முணுமுணுக்கவில்லை. பிரபஞ்ச மனத்திலும் கடவுள் வியாபித்திருப்பதை அவர் கண்டார். எனவே எவருடனும் அவர் பகையோ கெட்ட எண்ணமோ கொண்டதில்லை. முழுவதுமாக துறவராயினும் மக்களுக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருக்கும் பொருட்டு அவர் இல்லறத்தார் போன்று வாழ்ந்தார். அடுத்து குரு பக்திக்கு கடுமையான சோதனை. இது என்ன கதைன்னா, இரண்டாவது காலராக கட்டளை பாபாவினால் எஞ்ஞனம் செயல்படுத்தப்பட்டது என்பதை தற்போது காண்போம். கட்டளை அமுலில் இருக்கையில் யாரோ ஒருவர் மசூதிக்கு ஒரு ஆட்டை கொண்டு வந்தார். அது பலவீனமாயும் மூப்புடனும் இறக்கப் போகும் தருவாயிலும் இருந்தது. இத்தருணத்தில் மாலிகானை சேர்ந்த பக்ரி பீர் முகமது என்ற படோபா அருகில் இருந்தார். சாய்பாபா அவரை அதை ஒரே வெட்டில் வெட்டி பலியிட்டு சமர்ப்பிக்கும்படி கேட்டார். இந்த படோபா என்பவர் சாய்பாபாவால் மிகவும் மதிக்கப்பட்டவர். சாய்பாபாவின் வலது புறத்திலேயே அவர் எப்போதும் அமர்ந்திருந்தார். ஹுக்காவை அவர் முதலில் குடித்த பின்பு அது பாபாவுக்கும் பிறருக்கும் அளிக்கப்படும். மத்தியான உணவு வேளையின் போது கறி வகைகள் எல்லாம் பரிமாறப்பட்டு பின்பு பாபா படோபாவை மரியாதையுடன் கூப்பிட்டு தம் இடப்பக்கத்தில் அமர்த்திய பின்பு எல்லோரும் உண்டனர். தட்சணையாக சேகரிக்கப்பட்ட பணத்திலிருந்தும் பாபா அவருக்கு தினசரி ரூபாய் ஐம்பது அளித்து வந்தார். அவர் போகும்போது பாபாவும் நூறு அடி தூரம் வரை அவருடன் கூட செல்வார்.
பாபாவிடம் அவருக்கிருந்த அந்தஸ்து அத்தகையது. ஆட்டை வெட்டும்படி பாபா அவரிடம் கேட்டபோது அவர் அதை திட்டவட்டமாக மறுத்துவிட்டார். எதற்கும் பயனின்றி அது ஏன் கொல்லப்பட வேண்டும் என்று அவர் கேட்டார். பின்னர் பாபா ஷியாமாவை அதனை கொல்லும்படியாக கேட்டுக்கொண்டார். ராதாகிருஷ்ணமாயிடமும் சென்று கத்தி ஒன்றை அவளிடமிருந்து வாங்கி வந்து அதை பாபாவின் முன்னால் வைத்தார். கத்தி எதற்காக வாங்கப்பட்டிருக்கிறது என்பதை அறிந்த ராதாகிருஷ்ணமாயி அதை திருப்பி எடுத்துக்கொண்டார். பின்னர் ஷியாமா மற்றொரு கத்தியை பெறுவதற்காக சென்று உடனே திரும்பி வராமல் காகா சாஹிப் தீட்சித்தின் வாதாவில் தங்கிவிட்டார். அப்போது காகா சாஹிப்பின் உரை வந்தது. அவர் நல்ல தங்கம் தான் என்பதில் ஐயமில்லை, என்றாலும் பரீட்சிக்கப்பட வேண்டும். கத்தியை வாங்கி வந்து ஆட்டை கொல்லும்படி பாபா அவரை கேட்டார். அவர் சதேவின் வாதாவுக்கு சென்று ஒரு கத்தியுடன் திரும்பி வந்தார். பாபா ஏவியதும் கொல்லுவதற்கும் தயாராக இருந்த அவர் தயாராக இருந்தார். தூய பிராமண குடும்பத்தில் பிறந்த அவருக்கு தமது வாழ்க்கையில் கொலையை பற்றியே தெரியாது. இம்சை செயலுக்கும் முற்றும் அவர் எதிரான போதும் ஆட்டை கொல்வதற்கு தன்னைத்தானே தைரியப்படுத்தி கொண்டார். முகமதியரான படோபா அதை கொல்வதற்கு விருப்பமற்றவராய் இருப்பதையும் இந்த தூய பிராமணர் அதை கொல்வதற்கு ஆயத்தப்படுத்தி கொண்டு இருப்பதையும் கண்ட அனைவருக்கும் அதிசயப்பட்டனர். தன் வேட்டியை இறுக கட்டிக்கொண்டு கையை கத்தியுடன் தூக்கி கொண்டு பாபாவின் முடிவான அனுமதி குறிப்புக்காக அவரை பார்த்தார். பாபா எதை நினைத்து கொண்டு இருக்கிறாய்? ம், வெட்டு என்றார். பின்னர் கைகள் வெட்டுவதற்கு தயாராக கீழே இறக்கப்பட்டதிலிருந்து அதே தருணம் பாபா, நிறுத்து, நீ எவ்வளவு கொடுமையானவனாய் இருக்கிறாய், பிரமண பிராமணனாய் இருந்து கொண்டு ஆட்டை கொல்கிறாய் என்றார். காகா சாஹேப் கீழ்ப்படிந்து கத்தியை கீழே வைத்துவிட்டு பாபாவிடம் கூறினார், அமிர்தத்தை ஒத்த தங்கள் சொல் எங்களுக்கு சட்டமாகும். எங்களுக்கு வேறு எவ்வித சட்டமும் தெரியாது. எப்போதும் தங்களையே நினைவு கூர்கிறோம். தங்கள் ரூபத்தையே தியானிக்கிறோம். இரவும் பகலும் தங்களுக்கே கீழ்ப்படுகிறோம். கொல்வது சரியா தப்பா என்பது எங்களுக்கு தெரியாது, அல்லது அதை நாங்கள் கருதுவதில்லை. பொருட்களுக்கான காரணத்தை ஆராயவோ விவாதிக்கவோ நாங்கள் விரும்புவதில்லை. ஆனால் குருவின் கட்டளைகளுக்கு ஐயுறா பற்றுற்று திப்பாட்டுடன் ஒழுங்கான பணிவிணக்க பண்புடன் நடத்தலே எங்களது கடமையும் தர்மமும் ஆகும். பின்னர் பாபா காகா சாஹிப்பிடம் தாமே பலியிடுதலையும் வெட்டும் வேலையும் செய்து விடுவதாக கூறினார். பக்கிரிகள் அமரும் தகியா என்னும் இடத்தில் ஆட்டை வெட்டுவது என்று முடிவு செய்யப்பட்டது. பின்னர் ஆடு அவ்விடத்துக்கு கொண்டு செல்லப்படுகையில் வழியிலே இறந்து விழுந்தது. ஹேமத் பந்த் அடியவர்களை பாகுபடுத்துவதுடன் இந்த அத்தியாயத்தை முடிக்கிறார். மூன்று விதமானவர்கள் இருப்பதாக அவர் கூறுகிறார். முதல் தரம் அல்லது சிறந்தவர்கள், இரண்டாம் தரம் அல்லது நடுவானவர்கள், மூன்றாம் தரம் அல்லது சாதாரணமானவர்கள். முதல் தரமானவர்கள் குரு என்ன விரும்புகிறார் என்பதை ஊகித்தறிந்து அதை உடனே நிறைவேற்றி அவர்களிடமிருந்து உத்தரவு வரும் வரை காத்திராமல் அவர்களுக்கு சேவை செய்கிறார்கள்.
இரண்டாம் தரமானவர்கள் தங்களது குரு தங்களது கட்டளையை அட்சர அட்சர சுத்தமாக சிறிதும் தாமதமின்றி கீழ்ப்படுகிறார்கள். மூன்றாம் தரமானவர்களோ குருவின் கட்டளையை நிறைவேற்றுதலை ஒத்தி போட்டு கொண்டும் ஒவ்வொரு படியிலும் தவறு செய்து கொண்டும் இருக்கிறார். அறிவு கூர்மையை பின்னணியாக்கி கொண்ட உறுதியான நம்பிக்கையை சீடர்கள் பெற்றிருக்க வேண்டும். பொறுமையும் இவைகளுடன் சேருமானால் ஆன்மீக லட்சியம் தொலைவில் இல்லை. மூச்சு கட்டுப்பாடு, அதாவது உள்மூச்சு வெளிமூச்சு அல்லது ஹடயோகம் அல்லது பிற கடின பயிற்சிகள் தேவையே இல்லை. மேலே குறிப்பிடப்பட்ட குணாதிசயங்களை அடையவர்கள் பெறுவார்களானால் இன்னும் அதிகமான செயல் திட்டங்களுக்கு அவர்கள் தயாராகின்றார்கள். பின்னர் குருமார்கள் தோன்றி ஆன்மீக பாதையில் முழு நிறைவுக்கு அவர்களை வழிநடத்துகிறார்கள். அடுத்த அத்தியாயத்தில் நம் பாபாவின் விறுவிறுப்பான நகைச்சுவையும் தமாஷையும் காண்போம். பாபாவும் தமாஷ் பண்ணியிருக்காரு, நகைச்சுவை பண்ணியிருக்காரு. அது என்னன்னு நம்ம அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடு அடுத்த அத்தியாயத்தில் நம்ம தொடர்ந்து பயணிப்போம் இறையர்களோடு. அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி. நன்றி, வணக்கம்.